வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கையில் அண்மையில் இடம்பெற்ற இயற்கை பேரழிவுக்கு பின்னர் IMF எனப்படும் அனைத்துலக நாணய நிதியத்திடம் ஸ்ரீலங்கா அரசாங்கம் இறந்து கோரும் 200 மில்லியன் அமெரிக்க டாலர் என்ற அவசர நிதியுதவிக்கான கோரிக்கையை பரிசீலனை செய்ய IMFஇன் நிர்வாகக்குழு நாளை வாஷிங்டனில் உள்ள தனது தலைமையகத்தில் ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்க உள்ளது. வாஷிங்டன் டிசியின் 19வது குறுக்கு தெருவின் 700வது இலக்க கட்டிடத்தில் இடம்பெறும் இந்த கூட்டம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு மிக மிக முக்கியமானது. பொதுவாகவே அமெரிக்காவின் இசைவுகளுக்கு ஏற்ப அனைத்துலக நாணய நிதியமான IMF அசையும் தன்மை கொண்டது என்ற ஊகிப்புகள் மற்றும் விழிப்புகள் இருக்கும் பின்னணியில் இலங்கைக்குரிய இந்த கடன் கோரிக்கையில் நாளை அமெரிக்க பிரதிபலிப்புக்கும் இடம் இருக்கக்கூடும். எனினும் தித்வா பேரழிவுக்கு பின்னர் கடந்த 5ஆம் தேதி ஒரு முக்கியமான அறிக்கையிடலை செய்த நாணய நிதியம் சூறாவளியால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு விரைந்து உதவ தனது அமைப்பு தொடர்ந்தும் உறுதியாக உள்ளதாக தெரிவித்திருந்தது. இந்த அறிக்கையிடலின் அடிப்படையில் நோக்கினால் நாளைய கூட்டத்தின் முடிவுகளில் காயா பழமா என்ற இரட்டை தெரிவுகளுக்கு ஐயங்கள் இருக்க முடியாத வகையில் அமெரிக்க இசைவுடன் ஸ்ரீலங்காவின் மடியில் இந்த நிதியுதவி கோரிக்கைக்கு பழம் விழக்கூடும் என்ற ஊகங்களே அதிகமாக உள்ளன. இலங்கையில் இடம்பெற்ற பேரவலத்துக்கு பின்னர் அமெரிக்காவின் களமிறக்கம் ஒரு அசாதாரண உற்றுநோக்கலை ஏற்படுத்தியிருந்தது. தொடர்ந்தும் அமெரிக்கா இலங்கை தீவின் களத்தில் உள்ளது. அந்த வகையில் அதிநவீன அமெரிக்க தொழில்நுட்பத்துடன் எதிர்காலத்தில் இலங்கையில் ஏற்படக்கூடிய இவ்வாறான பேர் அவலங்கள் இல்லையென்றால் இயற்கை பேரழிவுகளுக்கு தயார்படுத்திக் கொள்வது என்ற வகையில் அமெரிக்க நகர்வுகள் கொழும்பு, யாழ்ப்பாணம் என்ன பல இடங்களிலும் இடம்பெறுகின்றன. ஸ்ரீலங்காவுக்கு இந்தியாவின் விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ தனது செய்மதி படங்களை பகிர்வதற்கு உடன்பாடு கொண்டிருந்தாலும் இப்போது அமெரிக்காவும் தனது GPS எனப்படும் நாசாவின் புவிசார் அடையாளமிடல் தொழில்நுட்பம் மற்றும் மேம்பட்ட AI தொழில்நுட்பம் எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் இலங்கை மீது ஒரு ஊடறுப்பை செய்து இலங்கை அதிகாரிகளுக்கு பயிற்சிகளை எல்லாம் ஆரம்பித்து விட்டது.
இதேபோலவே டிட்வா சூறாவளிக்கு பின்னர் அமெரிக்க நிதியுதவியுடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஹலோ ட்ரஸ்ட் கன்னிவெடி அகற்றும் பிரிவின் ஊடகாகவும் அமெரிக்காவின் புதிய கரிசனைகள் விரவிடப்படுகின்றன. அந்த வகையில் இலங்கையில் ஹலோ ட்ரஸ்ட் இதுவரை 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட கன்னிவெடிகளை அகற்றியதற்கும் ஒரு நிகழ்வை ஒழுங்கு செய்த அமெரிக்க தூதரகம் வடக்கில் இடம்பெற்ற அந்த நிகழ்வுக்கு தனது ராஜதந்திரியையும் அனுப்பி வைத்தது. இலங்கையில் கன்னி வெடியகற்றும் நடவடிக்கைகளுக்கு மிகப்பெரிய நன்கொடை நாடாக அமெரிக்காவே இருப்பதான செய்தியும் இந்த நிகழ்வின் பின்னணியில் வெளியிடப்பட்டது. ஆக மொத்தம் இலங்கையை மையப்படுத்திய இந்தியாவின் ஆபரேஷன் சாகர் பந்து அறிக்கை இடல்களுக்கு சளைக்காத வகையில் இப்போது இலங்கை தீவில் அதை செய்தோம் இதை செய்தோம் தொடர்ந்தும் உதவி வருகின்றோம் என அமெரிக்காவின் அறிக்கை இடல்களும் தினசரி கிளம்பி வருகின்றன. இதற்கிடையே இலங்கையில் அமெரிக்காவின் சூப்பர் ஹெர்குலிஸ் பாரிய விமானங்கள் பறந்த வேளை இலங்கை தீவின் கரைக்கு அப்பாலுள்ள கடற்பரப்பில் அமெரிக்கா ஒரு அதிரடியான கொமாண்டோ நடவடிக்கையை செய்த விடயம் இப்போதுதான் பகிரங்கத்துக்கு கசிந்துள்ளது. முக்கியமான அணு தொழில்நுட்ப தளவாடங்களை ஏற்றியபடி சீனாவிலிருந்து ஈரானுக்கு பயணித்த ஒரு சரக்கு கப்பலை இலங்கை கடற்கரையிலிருந்து தொலைவான தூரத்தில் அமெரிக்கா இடைமறித்ததாகவும், குறித்த சரக்கு கப்பலில் அமெரிக்காவின் கொமாண்டோக்கள் தரை இறங்கி ஒரு சிறப்பு நடவடிக்கையை நடத்தியதாகவும் அமெரிக்காவின் முக்கியமான இதழான வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் லேட்டாக ஆனால் லேட்டஸ்டான ஒரு பரபரப்பு செய்தியை வெளியிட்டுள்ளது. ஆனால் இந்த சம்பவம் இடம்பெற்று சில நாட்கள் கடந்தாலும் இந்த சம்பவங்கள் குறித்து இதுவரை பெய்ஜிங்கோ தெஹ்ரானோ இல்லையென்றால் கொழும்போ எந்தவித அசுமாத்தியங்களையும் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. ஆனால் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலோ இவ்வாறான ஒரு அதிரடி நடவடிக்கை இடம்பெற்றதாக கூறுகிறது. ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சகமும் ஸ்ரீலங்காவின் கடற்படையும் இந்த விடயத்தில் எதுவுமே குறிப்பிடவில்லை. எனினும் சீன அரசாங்கத்தின் மூன்றாவது உயர் முகமான ஜாவோலஜி எதிர்வரும் 23ஆம் தேதி அன்று 2 நாள் பயணமாக கொழும்புக்கு பறக்க உள்ள விடயத்தையும் இந்த வேளை அவதானிக்க வேண்டும். ஒருவேளை சீனாவிலிருந்து ஈரானை நோக்கி பயணித்த இந்த சரக்கு கப்பலுக்கு அமெரிக்க கொமாண்டோக்கள் கொடுத்த இடையூறுக்கு இலங்கையும் ஒரு தளமாக பயன்படுத்தப்பட்டதா என்ற ஐயம் சீனாவுக்கு இருந்தால் நிச்சயமாகவே சீன உயர் முகமான லாவோ ஜெதி இந்த விடயம் குறித்து அனுரவுடன் பேசும்போது சுட்டிக்காட்டக்கூடும் என்ற ஊகங்கள் எல்லாம் உள்ளன. அமெரிக்காவின் இந்த கொமாண்டோ நடவடிக்கையில் கட்டுநாயக்காவில் நிலை கொண்டிருந்த அமெரிக்க வான்படைக்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்கின்றதா, பங்குகள் இருக்கின்றதா என்ற விடயத்திலும் உறுதிப்படுத்தப்பட்ட அசுமாத்தியங்கள் எதுவும் வந்து கொள்ளவில்லை. ஆனால் இந்த சம்பவங்களின் பின்னர் அமெரிக்காவின் முக்கிய ராஜதந்திரியான அலிசன் ஹூக்கர் இலங்கைக்கு சென்று அமெரிக்க படையினர் தங்கியுள்ள கட்டுநாயக்கா வான்படை தளத்துக்கும் சென்று அமெரிக்க படையினருடன் பேசி திரும்பியமையும் அவதானிக்கத்தக்க ஒரு விடயம்.
ஈரானுக்கு பயணித்த சீன கப்பலை இடைமறித்த இந்த நடவடிக்கையில் இண்டோபாக்கொம் எனப்படும் அமெரிக்காவின் இந்தோ பசிபிக் கட்டளை பிரிவு பங்கெடுத்ததாகவும் அதன் கமாண்டோ துருப்புக்கள் தான் குறித்த கப்பலில் வான்மார்க்கமாக இறங்கி சோதனை நடத்தி குறித்த அணு தொழில்நுட்ப சரக்குகளை பறிமுதல் செய்த பின்னர் குறித்த கப்பலை பயணப்பட அனுமதித்ததாகவும் பரபரப்பான செய்திகள் எல்லாம் வருகின்றன. வெனிசூலா கடற்கரையில் அமெரிக்க கொமாண்டோக்கள் தரையிறங்கி வெனிசூலாவின் சரக்கு கப்பலை கையகப்படுத்திய சம்பவத்துக்கு முன்னர் இலங்கை தீவின் அப்பாலுள்ள கடற்பரப்பில் இன்னொரு கமாண்டோ அதிரடி இடம்பெற்றதான செய்திகள் எல்லாம் வந்துவிட்டன. இந்த சம்பவம் இலங்கை கரைக்கு அப்பால் இடம்பெற்றிருந்தமை உறுதிப்படுத்தப்பட்டால் இனிமேல் 2.0 டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் ஆக்ரோஷமான கடல்சார் நடவடிக்கைகளுக்கு இலங்கையும் பயன்படுத்தப்படும் என்பதற்கான ஆதாரங்கள் வலுக்கக்கூடும். ஒரு காலத்தில் அமெரிக்காவை ஏகாதிபத்திய நாடென சகட்டு மேனிக்கு வறுத்தெடுத்து அமெரிக்காவுடன் கருத்தியல் போரை நடத்திய JVP என்ற மார்க்சிச கட்சி உள்ளுடன் கொண்ட தேசிய மக்கள் சக்தி தற்போது AKDRின் தலைமையில் அரசாங்க பொறுப்பில் இருக்கின்றது. அதாவது JVP உள்ளுடன் அரசாங்கம் இப்போது உள்ள நிலையில் இந்த அரசாங்கம் அமெரிக்காவிற்கு இசைவு காட்டும் வகையில் சில அறிகுறிகளை வெளிப்படுத்தி வருகின்றது. முன்னரெல்லாம் அமெரிக்காவை கடுமையாக விமர்சித்த அதே JVP உள்ளுடன் அரசாங்கம் தான் இப்போது அமெரிக்காவுடன் டீல்களை போடவும் முனைப்பு கிட்டுகின்றது. ஒருவேளை இந்த டீல் அமெரிக்காவுக்கும் பிரியப்பட்டால் நாளைய நாணய நிதி கூட்டத்தில் ஸ்ரீலங்காவுக்கு பழம் விழக்கூடும். அமெரிக்காவை முன்னர் கடுமையாக சாடிய அதே JVP இப்போது அமெரிக்காவுடன் டீல்களை போடும் நிலைக்கு வந்துவிட்டது. அண்மையில் அதன் மொண்டோனா தேசிய காவல் படைக்கும் ஸ்ரீலங்கா படைத்துறைக்கும் இடையில் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தமும் செய்யப்பட்டது. அவ்வாறான ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஒரு மாத காலத்துக்கிடையில் அமெரிக்க படையினர் இலங்கையில் சடுதியாக களமிறங்க வேண்டிய ஒரு நிலையை தித்வா உருவாக்கியிருந்த பின்னணியில் கொழும்பிலுள்ள அமெரிக்க தூதர் ஜூலி சங்குக்கு பதிலாக விரைவில் அந்த பொறுப்புக்கு வரவுள்ள டொனால்ட் ட்ரம்பின் தெரிவாக உள்ள எரிக் மேயர் அண்மையில் அமெரிக்க செனட் வெளியுறவு குழுவில் தோன்றி வழங்கிய கருத்துக்களையும் இப்போது அவதானித்துக் கொள்ள வேண்டும். தனது இலங்கை மிஷன் குறித்து கூறிய எரிக் மேயர், இந்திய பெருங்கடலில் சீனாவின் விரிவடையும் செல்வாக்கை எதிர்கொள்வதில் தனது கவனம் இருக்கும் எனவும், இலங்கைக்கு அண்மித்து உலகின் மிகவும் பரபரப்பான கப்பல் பாதை இருப்பதால் அமெரிக்க மூலோபாய நலன்களின் மையப்புள்ளியாக இலங்கை இருப்பதாகவும் எரிக் மேயர் குறிப்பிட்டுள்ளார். தான் ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதராக பொறுப்பேற்ற பின்னர் இதற்காக தீவிரமாக உழைக்கப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஆக மொத்தம் கூட்டி கழித்து பார்த்தால் இந்தோ பசிபிக்கின் அமெரிக்க மிஷனுக்கு இனிமேல் இலங்கையும் ஒரு முக்கிய மையமாக மாறப்போவதற்குரிய கட்டியத்தை தான் லேட்டாக வந்த ஒரு செய்தி ஊடாக லேட்டஸ்டான செய்தியாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இலங்கை கரைக்கு அப்பால் அமெரிக்க கடற்படையினர் ஒரு கொமாண்டோ நடவடிக்கையை எடுத்து சீனாவிலிருந்து ஈரானுக்கு பயணித்த சரக்கு கப்பலை இடைமறித்து ஒரு அதிரடியான நடவடிக்கையை செய்ததான புதிய பரபரப்பு செய்திகள் எல்லாம் பகிரங்கப்படுகின்றன. ஆனால் வெளியரங்கில் இவ்வாறான ஒரு நிலை இருக்க உள்ளூரில் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அரசியல் கண்ணி வைக்கும் வகையில் எதிரணியில் இருந்து சஜித் பிரேமதாசா, ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ஷ உட்பட்ட ஸ்ரீலங்காவின் முக்கியமான அரசியல் முகங்கள் தொடர்ந்தும் தமது அரசியலை நகர்த்த தலைப்படுகின்றன. அனுரகுமார திசாநாயக்காவை பொறுத்தவரை அவர் இந்த பேரழிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அறிவித்துள்ள அசாதாரணமான இழப்பீட்டு தொகைகளை அவரது அரசாங்கத்தால் வழங்க முடியாது என்பதால் அனுர நத்தார் பாப்பா போல இழப்பீட்டு தொகைகளை அறிவித்து வருவதாகவும், ஆனால் அறிவிக்கப்பட்ட இழப்பீட்டு தொகைகளை வழங்குவதற்கு அரசாங்கத்திடம் காசு இல்லை எனவும் எதிரணிகள் பல்லவி பாட தலைப்படுகின்றன. குறிப்பாக விமல் வீரவன்ச போன்ற அனுரவின் முன்னாள் பங்காளிகள் எல்லாம் இப்போது அனுரவை இந்த விடயத்தில் சாட தலைப்படுகின்றன. சஜித், நாமல் போன்ற முக்கிய முகங்களும் போகும் இடங்களெல்லாம் மக்களை சந்தித்து உங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் கிட்டிக் கொண்டனவா என்ற வினாக்களை தொடுத்து அவ்வாறான வினாக்களுக்கு மக்கள் வழங்கும் எதிர்மறையான பதில்களை ஊடக பரப்புகளில் விரவ விட்டு அரசியல் செய்ய தலைப்படுகின்றனர். ஆனால் நாமல் பேபியின் இந்த நகர்வுக்கு மாத்தளை பகுதியில் ஒரு கசப்பான அனுபவம் கிட்டிக்கொண்டது. மாத்தளை பகுதிக்கு சென்று அரசியல் செய்ய முயன்ற நாமல் ராஜபக்சவை எதிர்கொண்ட இளைஞர் ஒருவர் அவருக்கு எதிராக குரல் எழுப்பிக் கொண்ட போது நாமல் ராஜபக்சவை சுற்றியிருந்த அவரது ஆதரவாளர்கள் குறித்த இளைஞரை அங்கிருந்து விரட்டி அடிக்க முயன்ற போது இதேதடா வில்லங்கம் என பதற்றப்பட்ட நாமல் பேபி அதில் தலையீடு செய்து குறித்த இளைஞரை சாந்தப்படுத்தி அவரை கட்டி அணைத்து விடை பெற வைத்தமை அரசியல்வாதிகளின் பல தில்லாலங்கடித்தனமான நகர்வுகளை தொடர்ந்தும் இந்த தித்வா சூறாவளி அம்பலப்படுத்தத்தான் செய்கின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.